திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே தயாராகி கொண்டிருக்கும் போது அந்த ஊர் இப்போது மீட்க முடியாத ஒரு சோகத்துல மூழ்கி தத்தளிக்குது. ஃபெங்கல் புயலை தொடர்ந்து கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை பொழிவு காரணமாக திருவண்ணாமலையில வ உ சி நகர் பகுதியில கடுமையான மலைச்சரிவு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு குட்டி வயநாடு போல் காட்சியளிக்குது. ரெண்டு இடங்கள்ல மண் சரிவை சந்தித்ததுக்கு அப்புறம் தென்கிழக்கு பகுதியில சுமார் ஆயிரம் அடி மலை உச்சியிலிருந்து மூன்றாவது இடத்துலையும் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தின் போது ஒரு பெரிய பாறை சரிந்துள்ளதால் மலையடிவாரத்தில் உள்ள வ உ சி நகரில் வசிக்கும் மக்களின் வீடுகளின் மேல அந்த மண்ணு சரிஞ்சிருக்கு. சுமார் நாற்பது டன் எடை உள்ள ராட்சத பாறை மலை மேல உச்சியிலிருந்து உருண்டு வந்ததுனால இருபது அடி சரிந்து மண் குவியல் வீடுகள் எல்லாமே மூடிருச்சு. இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கு தலா அஞ்சு லட்சம் நிதியுதவி அளிக்கப்படும்னு முதல்வர் தெரிவிச்சிருக்காங்க. இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேலான மக்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. அவங்க தற்காலிகமா முகாம்கள்ல தங்க வச்சிருக்காங்க. நூத்தி ஐம்பது வீடுகள் இந்த மண் சரிவுல முழுமையா புதைஞ்சிருக்கு. வானிலை ஆய்வு மையம் ஃபெஞ்சல் புயல்னு அறிவிப்பு கொடுத்த உடனே சென்னையில அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடு தீவிரமா எடுக்கப்பட்டது. திடீர்னு பாதிப்பு திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி பக்கம் ஏற்பட்டுருச்சு. விழுப்புரமே எங்கேன்னு தேட வேண்டிய நிலையில இருக்கு. கடலூர் மாவட்டம் ஆட்சித்தலைவர் அலுவலகமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த புயலால எட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துல ஐந்து குழந்தைகள் உட்பட மொத்தம் ஏழு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலையில இன்று பொக்லைன் மூலம் பாறைகளை அகற்றும் பணி தீவிரமா நடந்துட்டு வருது. மீட்பு படையினர் புதைந்து போன சிறுமியின் வீட்டின் முன்பாக ஏற்பட்ட மண் சரிவில் பாறைகள் அதிகமா இருக்கிறனால அதை அகற்றுவதற்கு பெரிய சவாலாக இருக்குதுன்னு சொல்றாங்க. வ உ சி நகர் மக்கள் மலையடிவாரத்துல மட்டுமே பணிகள் நடப்பதா, மலைக்கு மேல உள்ள சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணி இன்னும் நடக்கலன்னு அதை எதிர்த்து போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டத்துல பங்கேற்ற பல குழந்தைகள் பள்ளி சீருடையில இருக்காங்க. தனது அக்காவை மீட்டு கொடுக்கும்படி சிறுமி ஒருவர் கதறி அழுத காட்சி பலரையும் கண்கலங்க வச்சிருக்கு.